Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், அரசியல் கூர்நோக்கர் vallambasheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த முறை ஒரு நேர்காணல்ல குமுதம் ரிப்போர்ட்டர்ல மாவட்ட வாரியாக சர்வே எடுத்திருந்தாங்க. திமுகவை எப்படி பார்க்குறாங்க, ரெண்டாவது முறை stalin ஆட்சிக்கு வர்றதை மக்கள் விரும்புகிறாங்களா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் மத்தியில் என்ன மாதிரியான பார்வை இருக்கு திமுக குறித்து, திமுகவினுடைய அமைச்சர்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு, முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில நேம் எப்படி இருக்கு, இவங்க கொண்டு வந்த அந்த நான் முதல்வன் இந்த பெண்களுக்கான இந்த திட்டங்கள் பிளஸ்ஸா இருக்கா, போதுமான அளவு எடுபட்டிருக்கா, இந்த பார்வையில பகுத்து குமுத ரிப்போர்ட்டர் கொடுத்ததை உங்களுடைய அரசியல் பகுப்பாய்வுல கலந்து இதை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கிற மாதிரி நடிகர் vijay பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க. நீங்க அதை குறித்து பேசுனீங்க. நம்ம ஜீவா டுடேல ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், அது நாலஞ்சு நாள் இருக்கும். இப்ப இன்னொரு சர்வே குறித்து தான் உங்கள்கிட்ட கேட்க போறேன். பாண்டே அவர்கள் தன்னுடைய சாணக்கியா ஊடகத்துல ஒரு சர்வே போட்டிருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா அந்த குமுத ரிப்போர்ட்டருக்கு கிட்டத்தட்ட டெட் அகைன்ஸ்டா தான் அது வந்திருக்கு. நான் வேற இதுல இன்னொரு சர்வே இன்னொரு சர்வே பேசுறேன். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தைந்து சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் திமுக ஆட்சி மேல அதிருப்தியில இருக்கிறாங்க. ஐம்பது பர்சன்ட் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருச்சுங்கிறதுல திமுக காரங்களே அதிருப்தியில இருக்கிறாங்க. vijay வரணும்னு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் விரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இருபத்தெட்டு பர்சன்டேஜுக்கு மேல vijay அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னு விரும்புறாங்க. பாரதிய ஜனதாவுக்கு இருபது பர்சன்ட் சிறந்த எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு மிகச்சிறந்த தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தை இருபத்தி நாலு பர்சன்டேஜ் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி அவர் வந்து குமுத ரிப்போர்ட்டரை விட அவர் யாரு யோசிக்காத பல்வேறு கோணங்கள்ல இருந்தெல்லாம் இது பண்ணி வச்சிருக்கிறாரு. சீமானும் விஜயும் கூட்டணி சேரணும்னு மக்கள் விரும்புறாங்க, சீமானும் அதிமுக vijay கூட்டணி சேரணும்னு மக்கள் விரும்புறாங்க போன்ற பல்வேறு செய்திகளை அவரு சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த ரிப்போர்ட்டரையும் நீங்க அலசி உங்களுடைய ஆய்வு மனநிலையிலிருந்து மக்களுக்கு தந்தீங்க, இதையும் கொஞ்சம் அலசி தந்துருங்களேன். இதை இந்த பார்வையும் நீங்க கொஞ்சம் தந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது தன்னுடைய வழக்கமான பணியை பாண்டே சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கு எப்பவுமே திமுகவுக்கு ஒரு ஆதரவு அலை வீசுகிறதுன்னு ஒரு செய்தி கிடைச்சிருச்சுன்னா அவருக்கு வேப்பங்காய் போல அது கசக்கும். உடனே என்ன செய்வாருன்னா, தன்னுடைய சாணக்கிய ஊடகத்தை பயன்படுத்தி சாணக்கியத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக நினைத்து மக்களிடத்துல அம்பலப்பட்டு போவார். அதான் யதார்த்தமான உண்மை. அவர் நினைப்பாரு, நம்ம வந்து குமுத ரிப்போர்ட்டர் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டதுனால நாமளும் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டா இது மக்களிடத்துல ஒரு வரவேற்பை பெறும், இல்லைன்னு சொன்னா குமுத ரிப்போர்ட்டரினுடைய கருத்து கணிப்பு பொய்ங்கிறதையாவது நாம வந்து நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சியினுடைய நோக்கம். ஏன்னா அவசர கதியில் எடுக்கப்பட்டதுதான். அவரே அதுல வந்து பேசி மாட்டிக்கிறார். என்ன பேசி மாட்டிக்கிறார் அப்படின்னா, அண்மையில் நடந்ததுதான் டாஸ்மாகினுடைய ரைடு. தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு சார். நீங்க தொகுதி வாரியா ஒரு நாள் போய் கணக்கெடுப்பு நடத்தணும்னாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை அனுப்பணும். அதானே ஒரு சரியான கணக்கெடுப்பா இருக்கும்.
ஆமா ஆமா
இப்ப குமுத ரிப்போர்ட்டர் மாதிரியான பெரிய நிறுவனங்களுக்கு இது ஒரு இயல்பான நடவடிக்கை. ஏன்னா மாவட்டந்தோறும் பத்து செய்தியாளர்கள் இருப்பாங்க, பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க. அதற்காக ஒரு டீமை வந்து காலங்காலமா ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. இப்ப சாணக்கியாவுக்கு அப்படியெல்லாம் ஒரு டீம் இருக்கான்னு கேட்டா, நீங்க குமுத ரிப்போர்ட்டர் நிர்வாகத்துல ஒரு பதினஞ்சு பேரை எனக்கு நேரடியாக தெரியும்.
ம்.
ஊடகவியலாளர்கள்னு ஒரு பத்து பேரை எனக்கு நேரடியாக தெரியும். ஆனா ஊடக உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கிற, தொடர்ச்சியாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற உங்களை மாதிரியான ஆளுக்கு கூட சாணக்கியால யாரு வேலை செய்யறானே தெரியாது. சாணக்கியார்னா பாண்டேவ் மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
அப்போ ஒரு சின்ன குறுகிய வட்டத்துக்குள்ள இயங்குகிற ஒரு சாதாரண ஊடகம், அதுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஹைப் என்பது அது அரசியல்ல ஒரு புரோக்கரேஜ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பிம்பம் தானே தவிர மற்றபடி அந்த ஊடகம் ஒரு பெரிய ஊடகம்னே நீங்க கணக்கெடுக்க முடியாது. நான் குறை சொல்வதற்காக இதை சொல்லலை. என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டா, குமுத ரிப்போர்ட்டர் எடுக்கிறதுக்கே அந்த கருத்து கணிப்புக்கு ஒரு அவகாசம் தேவைப்படுதுன்னா, இடி ரைடு நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இந்த டாஸ்மாக் விவகாரம் நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு, அவ்வளவு குறுகிய காலத்துக்குள்ள நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் சர்வே எடுத்துட்டீங்களா? அப்ப அவரே சொல்றாரு, இடி ரைடை வந்து மக்கள் என்ன மாதிரி பாக்குறாங்க, இந்த இடி ரைடு டாஸ்மாக் விவகாரத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், அப்ப அவரே சொல்றாரு. அப்ப அதற்கு பிறகுதான் நடந்திருக்கு.
அது அது முந்தா நேத்து தானே, அது முந்தா நேத்து தானே, ஒன்றரை நாள் ரெண்டு நாள் தானே ஆயிடுச்சு.
ஆமா, நாலு நாள் முழுசா முடியல, நாலு நாள் முழுசா முடியல.
ஆமா.
அதாவது வெறும் நான்கு நாட்களுக்குள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் பாண்டே தன்னுடைய டீம் அனுப்பி சர்வே எடுத்துட்டாரு அப்படின்னா பாண்டே எவ்வளவு பெரிய டீமை வச்சிருக்காரு. இது வந்து பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் டீமை விட பெரிய டீமா இருக்கும் போல் இருக்க பாண்டேவுடைய டீம். அப்ப சாணக்கியா தொலைக்காட்சியை நீங்க வந்து ஏற கட்டி வச்சுட்டு நீங்க வந்து தேர்தல் வியூக வகுப்பாளருங்கிற நிலைக்கு வந்தாலும் இப்ப ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிப்போச்சு. அதுவும் இல்லாம இவருக்கு வந்து வட இந்திய தொடர்புகள்லாம் நிறைய இருக்கு. அந்த தொழிலை பார்த்தாருன்னா இன்னும் லாபகரமாக அவர் தொழிலை செய்ய முடியும். அதனால அவர் வந்து இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சர்வே எடுத்துட்டதாக சொல்றார். முழுக்க முழுக்க திமுகவை காயப்படுத்துவதை தவிர வேறு எந்த நோக்கமும் அவருடைய அந்த கருத்து கணிப்பு குறித்த பேச்சுல வெளிப்படவே இல்லை. திரும்ப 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 என்ன ஒரே ஒரு விஷயத்தை நிறுவ முற்படுறாருன்னா, திமுக எதிர்ப்பு இருக்கு, திமுக எதிர்ப்பை மக்கள் பெரிய அளவுல பதிவு செய்யறாங்க, திமுக அதிகாரத்துக்கு வராது, திமுக அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்றதுக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் வேலையை செய்ய முடியுமோ அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்யறாரு. நீங்க இவ்வளவு கலந்து கட்டி ஒரு கதம்பமான ஒரு இது இருக்குல்ல, சர்வே இருக்குல்ல, அதை பாண்டேவால மட்டும்தான் எடுக்க முடியும். ஏன்னா நீங்க சர்வே எப்படி எடுப்பாங்க, வழக்கமா நாம பார்த்திருக்கோம். இந்த அரசுக்கு மக்களிடத்துல இருக்கக்கூடிய ஆதரவு, அமைச்சருக்கு இருக்கக்கூடிய செயல்பாடு, முதலமைச்சர் திட்டங்களை செயல்படுத்தி இருப்பதற்கு மக்களிடத்துல இருக்கக்கூடிய வரவேற்பு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, இப்படி ஒரு அரசு குறித்த சர்வே, அடுத்த ஆட்சி யாருடைய ஆட்சியாக இருக்கணும், எப்படிப்பட்ட கூட்டணிகள் அமையணும், இப்படிதானே சர்வே இருக்கணும். ஆனா பாண்டேவனுடைய சர்வே எப்படி இருக்குன்னா, பாஜகவுக்குள்ள பாஜகன்னா எவ்வளவு ஆதரவு இருக்கு, பாஜக அண்ணாமலைன்னா எவ்வளவு ஆதரவு இருக்கு, இப்படி ஒரு அரிய வகை சர்வேவை இதுவரைக்கும் உலகத்துல யாருமே எடுத்து நான் பார்த்ததே இல்லை. இன்னொன்னு இன்னொன்னு என்ன சொல்றாரு, நாற்பத்தி ஐந்து விழுக்காடு அவர் சொல்ற செய்தி, நாற்பத்தி ஐந்து விழுக்காடு தான் திமுகவுக்கு ஆதரவு இருக்கு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாருல.
ம்.
இந்த ஐம்பத்தஞ்சு விழுக்காடு திமுகவுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பை ஒருமுகப்படுத்துவதற்கான முயற்சி இருக்குல்ல. உண்மையிலேயே திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கலாம் சார், நான் இல்லைன்னா சொல்லவே இல்லை. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ஒரு அரசுக்கு எப்போதும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒன்று. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அதை ஓவர் கம் பண்ணி எந்த அரசு வருகிறதோ அந்த அரசு அடுத்த கட்டமாக ஆட்சி அமைப்பதற்கு தயாராகிடும். அதை ஓவர் கம் பண்ண முடியாம சில நேரங்கள்ல அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு அரசினுடைய செயல்பாட்டை போட்டு அழுத்தும். அப்படி அழுத்துகிற போது அந்த அரசால் அடுத்த கட்டத்துக்கு வெற்றி வாகை சூட முடியாமல் போகும். அந்த கட்சி அடுத்த நிலையில் எதிர்கட்சி அந்தஸ்துக்கு போகும். இதுதான் வந்து தொடர்ந்து தேர்தலில் நடக்கக்கூடிய, நாம கண்ணு கண்ணு கட்டிய தூரம் வரை நாம பார்த்தோம்னா இதுதான் நடந்திருக்கு கடந்த காலங்கள்ல. அப்ப இந்த தடவை என்ன ஆன்டி இன்கம்பன்சி இந்த அரசுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க ஆய்வு செய்து பாத்தீங்கன்னா, அந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் முதலமைச்சரே சரி செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதான் ரொம்ப முக்கியம். இப்ப பொன்முடி ஒரு கருத்தை தெரிவிச்சிடுறாரு. பொன்முடி சொன்ன கருத்து சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா மக்களிடத்துல அந்த கருத்து ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்திருச்சுன்னு இது அரசுக்கு ஆன்டி இன்கம்பன்சியா வந்து முடிஞ்சிடும். ஒரு அமைச்சர் பேசினார்னு சொல்லி முடிஞ்சிரும்னு உடனே என்ன பண்றாரு, அந்த அமைச்சரை பொறுப்பிலிருந்து விடுவிக்கிறார். சரி, அத்தோட நிறுத்திடலாம்ல, இல்ல, துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து கட்சி ரீதியாகவும் எடுக்கிறார். அது கட்சியும் பாதிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, அரசையும் பாதிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதே மாதிரி ரவி சேலஞ்ச் பண்றாரு. என்ன சேலஞ்ச் பண்றாரு? எனக்கு அதிகாரம் இருக்கு, உன் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டாலே நீ வந்து அமைச்சராக தொடர முடியாது, தண்டனைங்கிறதெல்லாம் பின்னாடி, அதனால நான் வந்து அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிறேன்னு முதலமைச்சர் என்ன தெரியுமா பண்ணாரு, எனக்கு அதிகாரம் இருக்கா உனக்கு அதிகாரம் இருக்கான்னு இப்ப வா போட்டு பாத்திரலான்னு சொல்லிதான் அந்த செந்தில் பாலாஜியினுடைய நடவடிக்கையில ரொம்ப மூர்க்கமாக முதலமைச்சர் இயங்கினார். இல்லைன்னா அன்னைக்கே முதலமைச்சர் என்ன செஞ்சிருப்பாருன்னா உடனடியா செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு ரிசைன் பண்ணிருங்க செந்தில் பாலாஜின்னு சொல்லியிருந்திருப்பார். அதுதான் அன்னைக்கு நடந்திருக்கும்.
ம்.
சேலஞ்ச் பண்ற நோக்கத்துக்கு நீ வந்தோன்னு மாநில சுயாட்சி பேசுற என்கிட்டயே நீ சேலஞ்ச் பண்றியா, வா உன்னை ஒரு கை பாத்துறேன்னு சொல்லிதான் முதலமைச்சர் இலாக்கா இல்லாத மந்திரியாக கூட ரொம்ப நாள் வச்சிருந்தார். இதெல்லாம் என்னத்தை உணர்த்துதுன்னு சொன்னா, அவர் தனக்கு இருக்கிற மெஜஸ்டிக் லீடர்ஷிப்பை ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக அந்த களத்துல நின்னார். ஆனா இப்ப நீதிமன்றம் ஒரே ஒரு கேள்வி எழுப்பணும்னு உடனே அவரை விடுவிச்சிட்டாரு. அப்போ ஆன்டி இன்கம்பன்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முதலமைச்சர் இவ்வளவு துரிதமாக செயல்படுறாருங்கிறத நாம கண்கூட பாக்குறோம். என்ன நடக்குதுங்கிறத அரசியல் களத்திலிருந்து நாம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த ஆன்டி இன்கம்பன்சியும் மட்டுப்படுத்தப்படுது. இதை தாண்டி நீங்க நாம ஏற்கனவே அந்த குமுதம் ரிப்போர்ட்டர் சர்வேல பேசுனதுதான், ரெண்டு கட்சி தான் சார் பிரதானம். ரெண்டு கட்சியில யார் வலிமை மிக்க கட்சியாக இருக்கிறாருங்கிறத மையப்படுத்தி தான் அதன் மீது கூட்டணிகள் கட்டி எழுப்பப்பட்டு தேர்தல் களத்துல அந்த இயக்கங்கள் செயல்படும். இப்ப அதிமுக வலுவிழந்த நிலையில இருக்கு. விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருக்கிறதாக சொல்றாருல, இருபத்தி ஐந்து விழுக்காடு என்னவோ சொல்றாரு பாண்டே. இந்த இருபத்தி ஐந்து விழுக்காடு செல்வாக்க vijay முழுமையாக பயன்படுத்துவதற்கு விஜய்க்கு என்ன ஆலோசனை சொல்றாரு பாண்டே? நாம தினந்தோறும் பாக்குறோம் விஜயினுடைய செயல்பாடுகள் எவ்வளவு பின்தங்கிய நிலைக்கு போய்கிட்டே இருக்கு அப்படின்னு. vijay மூணு முறை வியூகங்கள் வகுக்கிறார் சார் பயணம் போறதுக்கு. அவருக்கு ஒரு பயண திட்டத்தை கூட முறையாக வகுத்து அதன்படி செயல்படுத்த முடியாத ஒரு சூழல்ல அவர் நிக்கிறார். இன்னொன்னு, நல்ல ஆலோசகராக யாருமே vijay பக்கத்துல இல்லைன்றத அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விஜய்க்கு நல்ல ஆலோசனை சொல்ற ஆட்களே இல்லைன்னு, நல்ல ஆலோசனை சொல்ற ஆளா பாண்டே இருக்காருன்றதை இன்னைக்கு அவருடைய சாணக்கியா சர்வேயின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கார். நான் இருக்கங்க ஒரு நல்ல அரசியல் ஆலோசகர், என்னை பயன்படுத்திக்கங்கன்னு விஜய்க்கு ஒரு சமிக்கையை கொடுக்குறாரு. இருபத்தி ஐந்து விழுக்காடு விஜய்க்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொன்னா விஜயை எந்த விதத்துல மக்கள் நம்புறாங்கிறதையும் நீங்க வெளிப்படுத்தணும்ல. உங்களிடத்துல என்ன மக்கள் எதிர்பார்க்கிறாங்கிறதையும் நீங்க சொல்லணும்ல. அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். இவருடைய அபிலாஷைகளை, இவருக்கு என்ன ஆசையெல்லாம் இருக்கோ, இவர் என்ன நினைக்கிறாரோ, தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி இருக்கணும்னு இவருக்கு ஒரு பார்வை இருக்கும்ல. இப்ப எனக்கு ஒரு பார்வை இருக்கு, அந்த மாதிரி ஒரு பார்வை அவருக்கு இருக்கும்ல. அந்த பார்வையை அவர் அப்படியே கருத்து கணிப்பு என்று வெளிப்படுத்துறார். அதுல வேற அவரே சொல்றாரு, நாம வந்து தந்தி டிவியில இருந்த காலத்துல இருந்து எப்படி செயல்பட்டு இருக்கிறோம், நாம சொந்த கருத்துக்களை சொல்ல மாட்டோம், கருத்து கணிப்பை அப்படியே வெளிப்படுத்துவோம், இதையெல்லாம் நாம வந்து கடந்த காலத்துல செய்திருக்கோம். அவர் சொல்ற விளக்கம். அப்படிப்பட்ட சூழல்ல இப்ப இந்த கருத்து கணிப்பையும் பல்வேறு டைமென்ஷன்ல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். இது நம்முடைய கருத்து இல்ல, இது மக்கள் அப்படியே சொன்னதுதான். எந்த மக்கள் விஜயை விரும்புறாங்க சொல்லுங்க? vijay அரசியல் கட்சி தொடங்குனதே பல பேருக்கு இன்னும் போய் சேரல சார். கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புறங்கள்ல மட்டும்தான் சார் போய் சேர்ந்திருக்கு. அவருடைய ரசிகர்கள் மட்டத்துலதான் சார் போய் சேர்ந்திருக்கு. இன்னமும் செய்தி ஊடகத்தை பார்க்காத பல மக்கள் வாக்காளர்களாக இருக்காங்க இருக்காங்க தானே. அவங்களுக்கு இந்த செய்தி எல்லாம் போய் சேர்ந்துச்சா? vijay கட்சி ஆரம்பிச்சுட்டாருங்கிற செய்தி போய் சேர்ந்துச்சா முதல்ல? அதுவே இன்னும் போய் சேரல. அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க வந்து இருபத்தி ஐந்து விழுக்காடுன்னு சொல்றதெல்லாம் இவருடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை இந்த கருத்து கணிப்பின் மூலமாக வெளிப்படுத்தி விட்டார். மொத்தத்தில் அந்த ரிப்போர்ட்டரினுடைய கருத்து கணிப்பு இவருடைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறது. அதற்காக ஒரு மாற்று ஏற்பாடை தற்காலிகமாக செய்து இவர் வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் நான் அதிலிருந்து புரிந்து கொள்கிறேன்.
அப்படி ஒரு பிம்பம், ஒரு பார்வையை இவரா உருவாக்கி உருவாக்குனதுதான். ஏன்னா நீங்க நீங்க கேட்ட அந்த கேள்வி லாஜிக்கான கேள்வி. அதாவது பொதுவா திமுகவுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு சர்வே எடுத்தாருங்க, ஒரு பதினஞ்சு நாளா எடுத்தாரு அப்படின்னா பரவாயில்ல. புதன்கிழமை நடந்த விஷயத்தை பத்தி வெள்ளிக்கிழமை அவர் பேசுறாரு, தமிழ்நாடு முழுக்க இது குறித்து நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஒரு அம்பலப்படுற மாதிரியான ஒரு சூழல் வருதுல்ல. நீங்க கேட்ட மாதிரி குமுத ரிப்போர்ட்டருக்கு மதுரை மாவட்டத்துல வாடிப்பட்டி பக்கத்துல கூட ஒரு ரிப்போர்ட்டர் இருப்பாங்க, வாடிப்பட்டிக்கு போறதுக்கு பக்கத்துல ஒரு ரிப்போர்ட்டர் வச்சிருப்பாங்க, தஞ்சாவூர்ல இருந்து வல்லம் போறதுக்கு த தனியா இது வச்சிருப்பாங்க, கும்பகோணத்துக்கு தனியா போறதுக்கு வச்சிருப்பாங்க. ஏன்னா அது ஒரு அதுக்கு புலனாய்வு செய்வது, தேர்தலில் புள்ளிவிவரம் எடுப்பதுக்குன்னே வார பத்திரிகைகள்லாம் அந்த சிபாலி சிஸ்டம் மாதிரியான கான்செப்ட்ல ஒர்க் பண்ணி பழகிருப்பாங்க, யாரை எப்படி பண்ணணும், கொஸ்டின் பேட்டர்ன் எடுக்கணும்னு. இவருக்கு அத்தனை பேர் இருக்கிறாங்கிற ஒரு கேள்வி, எதுவா இருந்தாலும் ஒரு பத்து மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரத்துல அதை எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு ஆள் வச்சாலுமே இருநூத்தி முப்பத்தி நான்கு பேர் வேணும். ஒரு ஆளால செய்ய முடியுமான்னு தெரியல. அதுவே பெரிய விஷயம். ஆனா இவர் எப்படி எடுத்தாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எடுத்து, கன்னியாகுமரியிலையும் எடுத்து, ஆந்திரா பார்டர், கேரளா பார்டர் எல்லாத்துலயும் எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வைக்கிறீங்க. ஆனா இந்த கருத்துருவாக்கம் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இப்ப அவரு பாத்தீங்கன்னா, நான் வந்து திமுகவுக்கு எதிராக மட்டும் இல்ல, சீமானை பற்றி நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சீமானையும் சொல்றேன், சீமானுக்கும் ஓரளவுக்கு இருக்குங்கிறாரு. அதிமுகவை சாதாரண நினைக்காதீங்க, ஐம்பத்தி மூணு பெர்சன்டேஜ் அதிமுக தான் நல்ல எதிர்கட்சின்னு மக்கள் சொல்றாங்கிறார். அவர் எல்லா பக்கமும் தன்னை கொண்டு போய் நிப்பாட்டிக்கிறார். வெறுமனே திமுக எதிர்ப்பு இல்ல, திமுக எதிர்ப்புலயே stalin ஆ திமுகவுன்னு பார்த்தா திமுகவுக்கு கெட்ட பேர் இருக்கு, stalin உக்கும் கெட்ட பேர் இருக்கு. ஆனா திமுகவுடன் ஒப்பிடும்போது stalin உக்கான இமேஜ் கொஞ்சம் பரவாயில்ல, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அதை எதிர்க்கிறான்னா stalin ஐ வந்து வெறும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும் தான் எதிர்க்கிறான். அப்ப stalin அப்படின்னு சொல்லிட்டா ஒரு இமேஜ் கொஞ்சம் கொஞ்சம் இமேஜ் இருக்கு. ஒரு மாதிரி எல்லா பக்கமும் அவர் போய்க்கிறார். அப்புறம் vijay vijay க்கு இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் இருக்கு, ஆனா கூட்டணி வச்சா சேரணும்னு தனியா இருபத்தெட்டு பெர்சன்டேஜ் சொல்றாங்க. ஒரு மாதிரி எல்லா பக்கமும் போய் நின்னுக்கிறாருல, நான் வந்து வெறுமனே திமுகவை மட்டும் அடிக்கல, நான் எல்லாத்தையும் கலந்துதான் பேசுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? bjp க்கு ஏழு பர்சன்டேஜ், சீமானுக்கு ஏழு பர்சன்டேஜ்ங்கிறாரு, ஆனா அண்ணாமலைக்கு தனியா இருபத்தி நாலு பர்சன்டேஜ்ங்கிறாரு. சோ ஒரு மாதிரி மக்களை வந்து சரி ஏதோ ஒண்ணு சொல்ல வர, அந்த விசு படத்துல வர மாதிரி எதையோ சொல்லி ஒரு கொண்டு வரக்கூடிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது தான் சொல்லி இருக்கிற அயோக்கியத்தனம், பொய் மூட்டைகள் அத்தனையும் உண்மை என்று நிறுவுவதற்காக பல மெனக்கடல்களை அந்த காணொலியில அவர் செய்திருக்கிறாருங்கிறத நாம வந்து கண்கூடாவே பார்க்க முடியுது. தான் சொல்லி இருக்கிறது பொய்ன்னு அவருக்கு நல்லா தெரியும். தான் சொல்லி இருக்கிற அந்த கருத்து கணிப்பு என்பது ஒன்று நடத்தப்படவே இல்லை என்பது பாண்டேவுக்கு நன்றாக தெரியும். உங்களை விட என்னை விட செய்திருக்கிற பாண்டேவுக்கு தெரியாதா என்ன செஞ்ச தப்புன்னு?
ம்.
அதை நிறுவுறதுக்காக அவர் மெனக்கிட்டு இருக்கிற அந்த மெனக்கடல்கள் இருக்குல்ல, அதனுடைய வெளிப்பாடுதான். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ரொம்ப சிம்பிளா. சாணக்கியாவுக்கு பெரிய கெட்ட பேர் இருக்கு, ஆனா பாண்டேவுக்கு அந்த அளவுக்கு கெட்ட பேர் இல்லை. இப்படி எப்படி இருக்குது இந்த கருத்து?
ம்.
அண்ணா டோ நீ தான் சாணக்கியா, சாணக்கியா தான் நீ.
ம்.
அண்ணா உன்னை தாண்டி வேற யாராவது இப்ப நீங்க வந்து பிரபல ஊடகங்கள் சன் டிவி மாதிரி எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாலு பேருடைய பேரை சொல்லலாம். இவர் இருக்காரு, அவர் இருக்காரு, அவர் இருக்காரு, இவர் இருக்காருன்னு. புதிய தலைமுறை இவர் இருக்காரு, அவர் இருக்காருன்னு இவங்க எல்லாம் வெளிப்படுறவங்க. அதாவது தொலைக்காட்சிகள்ல மக்கள் மன்றத்துல வந்து வெளிப்படக்கூடிய ஆட்கள். இப்ப சாணக்கியாவுல யாரு சார் வெளிப்பட்டிருக்கா? எனக்கு தெரிய பாண்டேவை தவிர யாருமே வெளிப்பட. நான் திரும்ப திரும்ப அழுத்தமா ஒரே ஒரு செய்தியை தான் சொல்ல விரும்புறேன். பாண்டே தான் சாணக்கியா, சாணக்கியா தான் பாண்டே, இல்லையா? அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர், நான் என்ன கேட்கிறேன் ரொம்ப சிம்பிளா, இந்த முரண்பாடு எந்த இடத்துல வருதுங்கிறத நான் ரொம்ப அழகா சொல்லிடுறேன். அதாவது பாஜகவுக்கு ஆதரவு கம்மியா இருக்கான், அண்ணாமலைக்கு ஆதரவு கூடுதலா இருக்கான். ஆனா திமுகவுக்கு ஆதரவு கம்மியா இருக்கான், முதலமைச்சருக்கு ஆதரவு கூடுதலா இருக்கான்.
ம்.
சார் திமுக தலைவர் தானே சார் திமுக.
ம்.
அவர் தானே சார் முகம், அவர் தானே சார் முகவரி. அது எப்படி சார் ஒரு கட்சியினுடைய அவப்பெயரை விட கூடுதலான நற்பெயரை ஒரு தலைவர் தேடிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியும்? செயல்பாடுகள் கட்சியினுடைய செயல்பாடுகள் தானே, கட்சி கடந்த செயல்பாடுன்னு இருக்கா?
இல்ல அப்படி ஒரு கேட்டகரி இல்ல அப்படி ஒரு கேட்டகரி இருக்காங்களா? stalin எனக்கு பிடிக்கும், திமுகவை பிடிக்காது, அப்படி ஒரு கேட்டகரி இருக்கிறாங்களா? ஏன்னா அப்படிதான் பாண்டே சொல்றாரு.
இல்ல சார், அது எப்படி சார் இருக்க முடியும்? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நானு பாஜகவை எதிர்க்கிறேன், பாஜகவினுடைய கருத்தியலுக்கு எதிராக நிற்கிறேன், மோடி தனிப்பட்ட முறையில் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன நீங்க சந்தேகிக்கணுமா வேணாமா? என்ன நீங்க சந்தேகிக்கணுமா வேணாமா?
கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு பாஜகவினுடைய கோர முகத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபராக யார் இருக்கிறாருன்னா மோடி தானே சார் இருக்காரு. அவர் தானே சார் சூத்திரதாரி. என்னுடைய எதிர்ப்பு என்பது பாஜகவினுடைய கொள்கைக்கு எதிராக எப்படி இருக்கோ அதை விட மூர்க்கமாக மோடிக்கு எதிராக இருக்கத்தானே செய்யணும். அவர் தானே இவ்வளவையும் செய்திருக்கக்கூடிய நாசகர வேலைகளை செய்திருக்கக்கூடிய நாயகனாக இருக்கிறாரு அவரு. அப்போ இதுல எப்படி நீங்க புரிஞ்சுக்குவீங்க? பாஜகவை நான் எதிர்க்கிறேன், ஆனா மோடிக்கு என்னுடைய ஆதரவு இருக்கு, மோடி நல்லவர் அண்ணா. இந்த இமேஜ் ஒரு காலத்துல வாஜ்பாய்க்கு கட்டி எழுப்புனாங்க. எனக்கு அதுலயே உடன்பாடு இல்லை.
ம் ம்
Right man in wrong place. Right man ஏன் ராங் பிளேஸ்க்கு போனான் அவன்? இதான் என்னுடைய கேள்வி அண்ணா. எல்லாம் இப்ப வாஜ்பாய்க்கு இதெல்லாம் கடந்த காலத்தை சொல்லியிருக்காங்க. பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரே நல்லவர், நல்லவரா இருந்தா ஏன் பாஜகவுக்கு போனார்? அன்னைக்கு இருந்தது தேசிய ஜனநாயக கூட்டணி, அது வேறு. தேசிய ஜனநாயக கூட்டணியாக இல்லாமல் வாஜ்பாயை நீங்க விட்டுருந்தீங்கன்னா வாஜ்பாய் என்ன லட்சணத்துல இருந்திருப்பாருங்கிறத அப்ப நீங்க பாக்கணும். நான் வாஜ்பாய்க்கு ஆதரவோ எதிர்ப்போ இல்லை, அது வேறு. ஈழத்தமிழர் விவகாரத்தில் வாஜ்பாய் பல காரியங்களை செய்து கொடுத்திருக்கிறார் என்கிற அந்த மரியாதை எனக்கு இன்றமும் வாஜ்பாய் மீது இருக்கு, அது வேறு. ஆனா நீங்க வந்து ஒரு கட்சியை விமர்சிப்பீங்க, அந்த கட்சியினுடைய தலைவரை ஏற்கிறீங்கன்னா இதெல்லாம் எந்த இடத்துல சரி சார், அதை கூட விட்டுருவோம் சார். நம்ம அவர் நடுநிலைமையாக செயல்பட்டிருக்கிறாருன்னு ரொம்ப மெனக்கிட்டு இருக்கிறாரு, அதை நம்ம ஏத்துக்கிட்டது மாதிரி நம்மளும் இருந்துருவோமே, பாண்டே சொல்லியிருக்கிறது சரிதான்னு சொல்லி. இன்னொரு கேள்வி எனக்கு எழுது, பாஜகவை விட மிகுந்த செல்வாக்கு பெற்றிருக்கிற நபராக அண்ணாமலை இருக்கிறாருன்னா ஏன் அண்ணாமலை ஒரு தனி கட்சி தொடங்க வேண்டியதானே? அப்ப vijay க்கு வந்து இருபத்தஞ்சு விழுக்காடு அவர் சொல்றது, அந்த விழுக்காடை விட கூடுதலாக அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்கிறதா சொல்றாரு. அப்படிதான் அவர் பேச்சுல வெளிப்படுத்தி இருக்காரு. அப்ப vijay யை விட செல்வாக்கு பெற்றவராக அண்ணாமலை இருக்கிறாருன்னா கெட்டக்கடு vijay ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு, ஏன் அண்ணாமலை கட்சி தொடங்க வேண்டியதானே? ஏன் நான் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எதுக்கு அண்ணாமலை சொல்லணும்? அண்ணாமலை ஒரு கட்சியை தொடங்கிடலாமே, கொங்கு பகுதியில ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க லீடரா வளம் வந்துடலாமே, ஏன் அந்த முயற்சியை எடுக்கல அவரு? அப்போ அண்ணாமலைக்கு நல்லா தெரியும், பாஜகன்ற லேபிளுக்கு பின்னாடிதான் நம்ம நிக்கிறோம், நமக்குன்னு எந்த லேபிளும் இல்லைன்னு பாண்டேவை விட அண்ணாமலைக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அண்ணாமலை பாஜக தலைமை எடுத்திருக்கிற முடிவு தனக்கு எதிரான முடிவுதான் என்று சொன்னாலுமே கூட தன்னால் ஒரு வார்த்தை கூட அதற்கு எதிரான கருத்தை வெளிப்படுத்த முடியாதுன்னு சொல்லிதான் வெளியேறி நிற்கிறார். இது அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும் என்ன நடக்கும், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இதன் மூலமாக இருக்கும்னு சொல்லி. ஆனா இப்ப என்னன்னா இதெல்லாம் கொம்பு சீவி விடுற வேலை, அண்ணாமலையை முடிச்சு விடுறதுக்கான வேலை. இப்ப அண்ணாமலை அமைதியா இருக்காருல்ல, யோ நீ ஏன் அமைதியா இருக்க, உனக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு, நான் ஒரு சர்வே நடத்தி வெளியிட்டு இருக்கேன், அந்த சர்வேவை பாரு, பார்த்துட்டு நீ ஒரு நல்ல முடிவா எடுன்னு இப்ப அண்ணாமலையை ரோட்டுக்கு கொண்டு வர்ற வேலையை பாண்டே செய்திருக்கிறான்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மொத்தத்துல நான் தான் சொல்றேனே, இவருடைய சொந்த விருப்பு வெறுப்புகள் எல்லாவற்றையும் அந்த கருத்து கணிப்பின் பெயரால் திணித்து அந்த கருத்து கணிப்பு குறித்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் அதை பார்க்க வேண்டும்.
கண்டிப்பா ஒரு கருத்து கணிப்பை எப்படி எடுக்க முடியும்? முத கொள்கை கருத்தியலை ஒரு பக்கம் தூக்கி வச்சிருவோம். யதார்த்தத்துல ஒரு கருத்து கணிப்பை எப்படி எடுக்க முடியும், என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இவங்க எப்படியெல்லாம் தங்களுடைய சொந்த கருத்தை கருத்து கணிப்பாக சொல்றாங்க. பல நேரங்களில் கருத்து கணிப்புங்கிறது கருத்து திணிப்பா இருக்குங்கிற விமர்சனம்லாம் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. இந்த பல நேரங்களில் ஆங்கில ஊடகங்கள் அந்த எலெக்ஷன் அப்ப செய்வாங்க, அதெல்லாம் கருத்து கணிப்பல்ல திணிப்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாண்டே அவர்கள் இப்போ திடீர்னு எடுத்திருப்பது, vijay க்கு ஹைப் கொடுத்திருப்பது, சீமானுக்கு ஒரு அங்கீகாரம் பெரிய அளவில் இருக்கிறது என்பது, அண்ணாமலைக்கு அங்கீகாரம் இருக்கிறது என்று சொல்வது போன்ற எல்லாவற்றையும் சொல்லி அவர் என்ன சொல்ல வருகிறார் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஒரு ஒரு அரசியல்ல நீண்ட நெடிய காலம் இது போன்ற தேர்தல் பல தேர்தல்களை பார்த்து தேர்தலுக்கான காரண காரியங்களை அலசி ஆராய்ந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில பல்வேறு விதமான நுட்பங்களை துட்டு இந்த விஷயத்தை எடுத்துரைச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.